நடிகை ராஷ்மிகா மந்தனா முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவராக உயர்ந்துள்ளார். அனிமல் மற்றும் புஷ்பா 2 படத்தின் வெற்றி அவரது புகழை வேறொரு நிலைக்கு கொண்டு சென்று விட்டது என்றே சொல்லலாம். அது அவரை இந்திய சினிமாவில் மிகவும் விரும்பப்படும் கதாநாயகிகளில் ஒருவராகவும் மாற்றியுள்ளது. இவரும் நடிகர் விஜய் தேவரகொண்டாவும் காதலிப்பதாக கிசுகிசுக்கள் வெளிவந்தன. இந்த நிலையில தனக்கு வரப்போகும் கணவர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என பகிர்ந்துள்ளார் ராஷ்மிகா மந்தனா. இது குறித்து அவர் கூறுகையில், ஒரு உறவில் அக்கறை, அன்பு, நல்ல இதயம், வெளிப்படைத்தன்மை, உண்மை போன்றவை இருக்க வேண்டும். இது என்னிடம் இயல்பிலேயே இருக்கிறது. என்னை போன்று இதே குணங்களை கொண்ட ஒருவரை தான் என் கணவராக வர வேண்டும் என விரும்புகிறேன். எனது ஏற்றத்தாழ்வுகள் அனைத்திலும் உடன் இருக்க வேண்டும். நேர்மை மற்றும் கவனத்துடனும் பொறுப்புடனும் இருக்க வேண்டும். பொறுப்பு இருந்தால்தான் வாழ்நாள் முழுவதும் சேர்ந்திருக்க முடியும். யாரும் நம்முடன் இல்லாவிட்டால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பயன் என்ன என கூறியிருக்கிறாரு நடிகை ராஷ்மிகா மந்தனா.